ஆங்கில வழி கல்வியினாலோ என்னமோங்க, நிறைய குழந்தைகள் நம்ம தாய்மொழி தமிழை சிரமமான பாடம்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தமிழ் கதை ரொம்ப பிடிக்குது, பாடம் பிடிக்குது, தமிழ் வகுப்பும் ரொம்ப பிடிக்குது, புத்தகங்கள் பிடிக்குது. பல நேரங்கள்ல பிடித்த ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் தான். ஆனா தேர்வு எழுதும்போது பிழை வருதே அப்படின்னு பயப்படுறாங்க. நம்ம அவங்களுக்கு சில உத்திகளை சொல்லி தருவோம். இந்த காணொளியில ந, ந, ந வேறுபாடுகளை பார்ப்போம். எழுத்துக்கள் சொல்லி கொடுக்கும் பொழுதே 3 சுழி நா, 2 சுழி நா அப்படின்னு சொல்லி கொடுக்காம சரியான பெயர்களை சொல்லி தருவோம். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இந்த ஒற்றுமையோட இந்த பெயரை நம்ம சொல்லி கொடுக்கறனால குழந்தைங்க சுலபமா புரிஞ்சுப்பாங்க. டா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடுத்து வர்ற நா, அதை வந்து தன்னகரம் அப்படின்னு சொல்லுவோம். சொல்லும் போதே டா எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி நம்மளோட மேல் அன்னத்தோட நடுப்பகுதியில நம்மளோட நாக்கு படணும். ட ந, இதுதான் தன்னகர நா. டா வரிசையில வர ட, டா, டி, டி, டு, டு அந்த மாதிரி எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே முன்னாடி இந்த நா தான் வரும். சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன் பாருங்க. அடுத்து நம்ம 2 சுழி நான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நா, இது வந்து ரா, இந்த ராக்கு அடுத்து வருது இல்லைங்களா. ஸோ இந்த ராவும் இந்த நாவும் இணை எழுத்துக்கள், இரண்டும் ஒரே இடத்துல தான் ஒளி பிறக்குது. இதை வந்து நம்ம ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் ரா ரா ரீ ரீ வரிசையில வர எல்லா எழுத்துக்களுக்கும் இணை எழுத்தா இந்த நா இன் எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்துவோம். அடுத்து வந்து சொல்லோட முதல்ல நம்ம போடுற நா, இந்த ஒரு நாவை தான் நம்ம சொல்லோட முதல்ல பயன்படுத்துவோம். அதே மாதிரி இந்த மெய்யெழுத்து, அதாவது இந்த நம்ம வந்து சொல்லோட கடையில, அதாவது கடைசியில நம்ம எப்பயுமே போடவும் மாட்டோம். தாக்கு அடுத்து வர இந்த நாவை தன்னகர நா அப்படின்னு சொல்லுவோம். தா சொல்ற மாதிரியே இந்த நாவை நம்ம நுனி நாக்கு பல்லோட அடியில படுற மாதிரி சொல்லணும். தன்னகரம் இல்லையா? ஸோ தத்தா தீத்தி எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் முன்னாடியும் இந்த இந்து தான் நம்ம வந்து பயன்படுத்தும். இங்கே தெரியிற உதாரணங்களை வாசிச்சு பாருங்க. இந்த வித்தியாசங்களை நம்ம கத்துக்கிட்டு நம்ம குழந்தைகளுக்கும் சின்னதுல இருந்தே இதை சொல்லி கொடுக்கலாம். திரும்ப சொல்றேன், தன்னகரம், ரன்னகரம், தன்னகரம். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.